டிசம்பர் 31ஆம் தேதியன்று 8,000 ஆசிரியர்கள் ஓய்வு பெறுகின்றார்கள் என்பதான தகவலாகவே இதனை அவதானிக்கிறோம். ஆசிரியர் சேவையில் 36,000 ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகிறது. 2025 டிசம்பர் 31ஆம் தேதியன்று சுமார் 8,000 ஆசிரியர் சேவையில் இணைந்து ஓய்வு பெற்றுள்ளார்கள். மொத்தமாக ஆசிரியர் சேவையிலிருந்து 44,000 ஆசிரியர் பற்றாக்குறை நிலவும் என்பதான தகவல். ஏற்கனவே 36,000 இருக்கிறது. 8,000 பேர் இந்த டிசம்பர் 31ஆம் தேதியில் ஓய்வு பெறும் பொழுதோ ஆசிரியர் வெற்றிடங்கள் 44,000 அதிகரிக்கப் போகிறது என்பதுவே முக்கியமான தகவல். எனவே பொலனறுவை மாவட்ட எம்பி கிங்ஸ் நெல்சன் தான் இது தொடர்பிலான கேள்வியினை நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எழுப்பியிருக்கிறார். நாடளாவிய ரீதியில் 10,709 பாடசாலைகள் உள்ளன. இவற்றில் 396 தேசிய பாடசாலைகள். தேசிய பாடசாலைகள் நிலவும் அதிபர் வெற்றிடத்துக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. அதிபர் இல்லாமல் பாடசாலை நிர்வாகம் செயற்படும் போது பல பிரச்சனைகளுக்கு முன் கொடுக்க நேரிடும். ஆசிரியர் சேவையில் 36,000 ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகிறது. 2025 டிசம்பர் 31ஆம் தேதி சுமார் 8,000 ஆசிரியர் சேவையிலிருந்து ஓய்வு பெறவிருக்கிறார்கள். மொத்தமாக ஆசிரியர் சேவையில் 44,000 ஆசிரியர் பற்றாக்குறை நிலவும். இதற்கான தீர்வு என்ன? 2023 முதல் 2024 வரையான காலப்பகுதியில் 25,000 மாணவர்கள் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலகி இருக்கிறார்கள். அதேபோல் 2020-25 வரையான காலப்பகுதியில் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களை தவிர்த்து ஏனைய மாகாணங்களில் 101 பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. வளப்பற்றாக்குறை காரணமாகவும் இந்த பாடசாலைகள் இவ்வாறு மூடப்பட்டிருக்கின்றன. ஒரு பிரதேசத்தில் பாடசாலை ஒன்றை மூடுவது சாதாரண விடயமல்ல. வளப்பற்றாக்குறை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீள திறப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதாக கிங்ஸ் நெல்சன் எம்பி தன் சார்பில் ஒரு கோரிக்கையினை இவ்வாறு நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார்.